என்னுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நான் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியான G O number two nought two. இந்த ஜிஓவை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு நம்மக்கிட்ட கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாக கமெண்ட்டில் கேட்டே இருக்காங்க. வாட்ஸ்அப்லேயும் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. நம்ம அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தோம். இல்லை நாங்கள் ப்ரீவியஸாக அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இப்போ ஏன் இப்போ அந்த இந்த அந்த வீடியோ போடுங்க போடுங்க அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டோமே, ஸோ நான் திரும்ப போட வேணாம்னு சொல்லி நான் போடாமல் இருந்தோம். ஆனால் நேற்று முன்தினம் நடந்த இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வாதங்களில் இந்த ஜிஓ வந்து ஒரு மிக முக்கிய பங்கு ஆற்றுச்சு. உங்கள் அனைவருக்குமே தெரியும். பிஇ டிப்ளமோ தரப்பில் ஆர்கியூ பண்ண அந்த அட்வொகேட் அவரும், ஐடிஐ சம்மந்தமாக பேசக்கூடிய அவங்க அந்த தரப்புடைய அவங்களும் அட்வொகேட்டும் இந்த ஜிஓ நம்பரை வந்து மேற்கோள் காட்டி தான் பேசினாங்க. இந்த ஜிஓவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நம்ம வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம நம்ம ப்ராப்பராக பார்க்கலாம். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவை பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதேனும் இதில் வந்து நான் சொல்லாமல் விட்டுருந்தா நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இந்த ஜிஓ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியான ஒரு ஜிஓ. இந்த ஜிஓவை தான் அவங்க வந்து பேசியிருந்தாங்க. இதுக்கு அப்புறம் ஏதாவது ஜிஓ விட்டுருந்தாங்கன்னா நீங்கள் அதை என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல அந்த இந்த ஜிஓ நம்ம டைப் பண்ணுங்க. நான் அதை கூட ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவுடைய மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா, Rural Development Department special rules for Tamil Nadu Panchayat Development Engineering Subordinate Service amendment of the rules of for the post of overseer J D O and road inspector. Overseer J D O ஒன்று அண்ட் ரோடு இன்ஸ்பெக்டர், இந்த ரெண்டு போஸ்டினுடைய ரூல்ஸை தான் இவங்க அம் அந்த அமெண்ட்மெண்ட் தான் நம்ம இவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ண என்ன இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த ஜிஓ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த ஜிஓ வெளியான நாள் பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியான இந்த ஜிஓ தான் நான்கு வருடங்களுக்கு பிறகு இதே பன்னெண்டாவது மாதம் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும்னு இந்த ஜிஓ வெளிவரும்போது யாருக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த ஜிஓவில் அந்த அட்வொகேட் அவங்க மென்ஷன் பண்ணது இந்த தேர்டு பாரா. இதில் என்ன போட்டுருந்துச்சுன்னு நம்ம சிம்பிளாக பார்த்தோம்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட் வந்து இன்ஜினியரிங் லெவலில் என்ட்ரி ஆகக்கூடிய ஒரு போஸ்ட்டு. இந்த போஸ்ட் வந்து பல்வேறு துறைகளில் பல்வேறு திட்டங்களில் வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு ஒரு பேசிக் லெவலில் இருக்குது. இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டாக உள்ளவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் civil இருந்தாலும், இப்போ இப்போ இந்த காலங்களில் டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆனதுனால நியூ டெக்னாலஜிஸ் வந்து ரோடு ஒர்க்ஸில் வந்து யூஸ் பண்ணுறோம். அதனால அதை க்ளோஸாக மானிட்டரிங் பண்ணக்கூடிய ஆஃபீஸர்ஸுக்கு டெக்னிக்கலி ஹை குவாலிஃபைடு ஆனவங்களுக்கு தேவைப்படுது. அதனால டிப்ளமோ ஹோல்டர்ஸ் இன் civil இன்ஜினியரிங்கும் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி consider for recruitment as road inspector in addition to I T I civil draftsmanship அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்புறம் என்ன இருக்குன்னா இல்லை fourth, similarly the passing out number of number of engineering graduate வந்து வருஷம் வருஷம் அவங்க வந்து வெளியே வராங்க பட்டதாரிகள். மொத்தமாக நம்மளோட ஸ்டேட்டில் ஐநூறுக்கு மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. So service of better qualified engineers is available. அதாவது தேவை தேவையான வேலைவாய்ப்பை சர்வீஸ் செய்யக்கூடிய சிறந்த குவாலிஃபைட் இன்ஜினியர்ஸ் இங்கே இருக்காங்க. அதனால civil இன்ஜினியரிங் கிராஜுவேட்டையும் கன்சிடர் பண்ணலாம். எதுக்கு? Post of overseer in addition to the diploma course engineering. அதாவது ஓவர்சீர் போஸ்ட்டுக்கு டிப்ளமோ ஹோல்டர்ஸ் டிப்ளமோ டிப்ளமோ சிவிலோட இன்ஜினியரிங் கிராஜுவேட்டையும் நம்ம என்ன பண்ணலாம், அடிஷன் பண்ணலாம். ஏன் அப்படின்னா ஐநூறு காலேஜ் இருக்கு, ஒவ்வொரு வருஷமும் அதிகமான பேர் பிஇ முடிச்சுட்டு வெளியே வராங்க. ஸோ நம்ம அவங்க என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். Therefore it is suggested to amend the educational qualification for the post of road inspector. As அப்போ இதே மாதிரி இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்லையும் ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்பு அல்லது டிப்ளமோ இன் civil இன்ஜினியரிங் இருக்கிறனால likewise it is also suggested to amend educational qualification for the post of இருக்கிறனால இதே இதே ஒத்து போகக்கூடிய ஓவர்சீருக்கும் டிப்ளமோ civil இன்ஜினியரிங் அல்லது டிகிரி civil இன்ஜினியரிங் வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரூரல் டெவலப்மெண்ட் அதாவது டிபார்ட்மெண்ட்டோடைய லெட்டர் ஃபிஃப்த்து, இந்த ஃபிஃப்த்துனா இங்கே உள்ள இந்த இங்கே மேலே போட்டிருப்பாங்க ஃபிஃப்த்து இது ஓகேங்களா. இந்த லெட்டர் இந்த லெட்டரில் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க ஓகேங்களா அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவங்க சொல்ற கருத்து என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் தான் இருக்கணும். ஆனால் நியூ டெக்னாலஜிஸ் வந்து ரோடு ஒர்க்கில் யூஸ் பண்ணுறதுனால அதை க்ளோஸாக மானிட்டரிங் பண்ணுறதுக்கு ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலோட அடிஷ்னலாக டிப்ளமோ civil இன்ஜினியரிங்லையும் நம்ம ஆட் பண்ணலாம், அவங்களுடைய குவாலிஃபிகேஷனாக கொண்டு வரலாம்னு சொல்லி முடிக்கிறாங்க. அது தேர்டு பேரா. ஃபோர்த் என்ன இருக்குது அப்படின்னா, நம்பர் ஆஃப் இன்ஜினியரிங் காலேஜ் அதிகமாக இருக்குது, ஐநூறுக்கு மேற்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஒவ்வொரு வருஷமும் அதிகமான பேர் பிஇ முடிச்சுட்டு வெளியே வராங்க. அதனால திறமையான எஃபிஷியன்ட்டான இன்ஜினியரிங் கிராஜுவேட் இருக்கும்போது நம்ம அவங்களும் என்ன பண்ணலாம், இதில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, டிப்ளமோ லெவலில் உள்ள ஓவர்சீர் போஸ்ட்டுக்கு டிப்ளமோ சிவிலோட சேர்த்து பிஇயும் நம்ம வந்து இது பண்ண நம்ம ஐடியா அடிஷனலாக சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்போட டிப்ளமோவை ஆட் பண்ணுறாங்க சேர்க்குறாங்களோ, அதே மாதிரி ஓவர்சீர் ஜேடிஓக்கு டிப்ளமோ சிவிலோட பிஇ civil என்ன பண்ணுறாங்க அவங்க இது பண்ணுறாங்க. ஓகே, இதுதான் வந்து என்னுடைய இது. இப்போ வந்து இது வந்து எங்கே இருக்குன்னா இங்கே இருக்கு. அப்புறம் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பேராகிராஃப் நம்பர் வந்து டூவில் road inspector post entry level போஸ்ட்னால road inspector post வந்து அடுத்த போஸ்ட் ஓவர்சீர் ஆகணும்னா அவங்க டிப்ளமோ civil குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் அவங்க ப்ரொமோட் ஆக முடியுது. அதான் போட்டிருக்காங்க, road inspectors with diploma civil engineering qualification can only be promoted as a overseer. வேற எந்த ரூலுமே அதான் கிடையாது. அப்போ ஓவர் ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து ப்ரமோஷனுக்கு போகணும்னா அவங்க என்ன வேணும், கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க வந்து இது இப்போ ஐடிஐ மட்டும் இல்லாமல் அவங்க டிப்ளமோ படிச்சிருக்கணும். அப்போ diploma there is no there is no provision in the existing rules to promote the road inspector with I T I qualification to higher post. So வேற எந்த வழியுமே இல்லை. ப்ரமோட் ஆகணும்னா ஐடிஐ முடிச்ச ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ப்ரமோஷன் ஆகணும்னா அவங்க can only promoted as a civil engineering by overseer. So road inspector I T I qualification முடிஞ்சு இன்ஜினியரிங் லெவல் டிபார்ட்மெண்ட்ல என்டர் ஆகக்கூடிய ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்ல உள்ளவங்க டிப்ளமோ civil முடிச்சிருந்தா மட்டும்தான் அங்கே ஓவர்சீராக ப்ரமோட் ஆக முடியும். ரோடு இன்ஸ்பெக்டராக என்டர் ஆகி டிப்ளமோ முடிக்காத ஐடிஐ லெவலில் உள்ளவங்க ப்ரமோஷன் ஆக மு ப்ரமோஷனுக்கு வழி இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் at the time of framing rules no separate rules have been framed for the post of J D O except the captain at the overseer and J D O officer. ஓகேங்களா? ஸோ ஓவர்சீருக்கு தான் ப்ரமோஷனில், அதாவது நம்ம J D O except the captain at the overseer. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா rules have not been framed till date. இன்னைக்கு வரைக்கும் ரோடு ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து ஜேடிஓவா வந்து ஐடிஐயில் ப்ரமோஷனாவது ஆகிறதுக்கு எந்த ஃப்ரேமும் பண்ணலைங்கிறாங்க. Rules have not been framed till date. இன்னைக்கு வரைக்கும் ஐடி ரோடு இன்ஸ்பெக்டர்ல இருந்து ஜேடிஓவா ப்ரமோட் ஆகிறதுக்கு எந்த ஒரு இதுவும் ஃப்ரேம் பண்ணலை ஐடிஐ குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களுக்கு. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரா ஐடிஐ குவாலிஃபிகேஷனோட ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு எந்த அவங்க என்டையர் சர்வீஸ்ல எந்த ப்ரமோஷன் அவங்களுக்கு வரதில்லை. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரா ஒரு ஜாயின் பண்ணார் அப்படின்னா they will retire the road inspector after serving in the same category about twenty twenty five years. So twenty to twenty five years ஒருத்தர் ஒரே ஒரே பதவியிலே இருக்க வேண்டியதாக இருக்கு. அவங்க எந்த விதமான ஹையர் குவாலிஃபிகேஷன் முடிக்காம இருந்திருந்தா, ஐடிஐ முடிச்சிருந்தா அப்படிதான் இருக்க வேணும்னு போட்டிருக்காங்க. Without Without getting even a single promotion in their career. அப்புறம் and they do not have any opportunity to acquire the qualification. அதாவது டிப்ளமோ இன்ஜினியரிங்காக இருந்தால் so as to get promoted as junior engineer. So the road inspector cannot be in a position to obtain diploma in civil engineering after attaining certain age and given up to their retirement age. ஓகேங்களா? So therefore the scenario is not correct and the amendment is considered necessary in order to mitigate and motivate the person working as road inspector. So road இன்ஸ்பெக்டருக்கு வந்து இந்த மாதிரி ப்ரமோஷனே இல்லாமல் இருந்தால் அவங்க அவங்களுடைய இது எப்படி இருக்கும்? ஸோ அவங்கள ப்ரமோட் பண்ணுறதுக்கு, மோட்டிவேட் பண்ணுறதுக்கு அவங்க ப்ரமோஷன் வேணும்னு சொல்கிறாங்க. So promotion them as J D O in the entire service period, which enable to work positively and effectively. Moreover, they cannot get promotion beyond J D O in their service. The post of overseer are sanctioned for Panchayat Union and J D O post are sanctioned for the office of the A E E. The sanction strength of overseer வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு, ஆனால் J D O is one seventy two. அப்போ ரோடு இன்ஸ்பெக்டரா உள்ள என்ட்ரானா அவங்க ரோடு இன்ஸ்பெக்டராகவே இருந்தால் அவங்க அவங்க ப்ரமோஷன் வாய்ப்பு ரொம்ப கம்மி. அவங்க டிப்ளமோ civil முடிக்கணும், அப்போ தான் வந்து அவங்க அடுத்த போஸ்ட்டுக்கு அவங்க வந்து இந்த ஓவர்சீரை கன்சிடர் பண்ணுவாங்க. இல்லை அவங்க ஐடிஐயாவே இருந்தாங்கன்னா அந்த அவங்க ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ் வரைக்கும் அதே போஸ்ட்ல இருப்பாங்க அப்படின்னு போட்டுட்டு தான் அதுக்கு சொல்லிட்டு இதை தான் இதை மென்ஷன் பண்ணுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நமக்கு நமக்கு வந்து ரெண்டு தேவையில்லை. நமக்கு நமக்கு தேவையான என்ன அப்படின்னா இந்த மூணு நாலு மட்டும்தான். நான் நான் அதை சொல்லாமல் போயிட்டேன் அப்படின்னா நீ ஏன் சொல்லாமல் போயிட்ட அப்படின்னு கமெண்ட்ல கேட்பாங்க. ஸோ மூணு நாலு தான் நமக்கு முக்கியமானது. மூணாவது மூணு என்ன சொல்லுது அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐ குவாலிஃபிகேஷன், ஆனால் நியூ டெக்னாலஜி உள்ள வரனால டிப்ளமோ சிவில ஐடிஐ டிராஃப்ட்ஸ்மேனோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நாலு என்ன சொல்லுது அப்படின்னா எப்படி நம்ம ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐயோட நம்ம டிப்ளமோ civil ஆட் பண்றோமோ அதே மாதிரி ஓவர்சீர் ஜேடிஓ போஸ்ட்டுக்கு டிப்ளமோ சிவிலோட நம்ம பிஇ ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி போட்ட பிறகு அமெண்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா கான்ஸ்டியூஷன் படி ரெண்டா பிரிக்கிறாங்க. கேட்டகரி ஒன்னு வந்து ஓவர்சீர் ஜேடிஓ போஸ்ட் ஆகும், கேட்டகரி டூ வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட். ஏன் அது டூவா இருக்கு அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டர் தான் என்ட்ரி லெவல் போஸ்ட். இந்த ஜேடிஓ போஸ்ட்டும் ஓவர்சீர் போஸ்ட்டும் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் வச்சு போடுறாங்க டைரக்டா. அப்போ ரோடு இன்ஸ்பெக்டராக போகிறவங்க ப்ரமோஷனில் ஜேடிஓ ஓவர்சீர் ஆக முடியாமல் இருந்துச்சு. இப்போ சம்திங் ஏதாவது ஒரு ஒரு ரேசியை வச்சு போட்டிருப்பாங்க. முத மாதிரி இப்போ இருக்க வாய்ப்பு இல்லை, ஏதாவது ரேசியை வச்சு போட்டிருப்பாங்க. நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா நல்லா பாருங்க. இந்த ஓவர்சீர் போஸ்ட்டுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, ஜேடிஓக்கு ப்ரமோஷன் ஃப்ரம் கேட்டகரி டூ.
அப்போ ஓவர்சீரா ஜேடி ரோடு இன்ஸ்பெக்டர் ப்ரமோஷனில் ஓவர்சீர் ஆகலாம். அவங்க என்ன பண்ணலாம், அப்படி ஒர்க் பண்ண ப்ரமோஷனில் ஜேடிஓ ஆகலாம். ஆனால் ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ண முடியாது, டேட்டா அந்த அந்த டேட்டா ஜேடிஓவாக ஆக முடியாது. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னா டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட். அப்போ வந்து ஜேடி என்ன போட்டிருக்கு, ஜேடி என்ன போட்டிருக்குன்னா ப்ரமோஷன் ஃப்ரம் கேட்டகரி டூ. அப்போ ரோடு இன்ஸ்பெக்டராக உள்ளே வந்தாங்கன்னா அவங்க ப்ரமோஷன் என்ன ஆகலாம், ஓவர்சீர் ஆகலாம் அல்லது ஜேடிஓ ஆகலாம். அது அந்த ரேஷியோ ரேஷியோ பிரகாரம் தான் போடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து என்ன அப்படின்னா எப்படி இதை இந்த குவாலிஃபிகேஷன் நம்ம ஏற்கனவே நம்ம தோசை கதை தான் எல்லாமே நம்ம நம்ம அடிச்சு கிழிச்சு பார்த்தாச்சு. அந்த மாதிரி ஒரு இது மேட்ரு. அது என்ன அப்படின்னா ஓவர்சீருக்கு direct recruitment must passes civil engineering முடிச்சிருக்கணும், அல்லது அப்படின்னா பிஇயில் சி முடிச்சிருக்கணும், ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷனில் முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லை ஜேடிஓவுக்கு, அதாவது ஜேடிஓ ரெண்டுக்குமே ஓவர்சீர் ஜேடிஓவுக்கும் பி ப்ரமோஷன் என்ன வரணும் அப்படின்னா must have rendered சரி ரோடு இன்ஸ்பெக்டரா not less than seven years. Road இன்ஸ்பெக்டரா நீங்கள் ஐடிஐ குவாலிஃபிகேஷனில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் செவன் இயர்ஸுக்குள்ள டிப்ளமோ civil முடிச்சிருக்கணும். இது வந்து அப்போ தான் என்ன ஆக முடியும், நீ ப்ரொமோஷனில் நீங்கள் ஓவர்சீர் ஆக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டராக நீங்கள் உள்ளே வந்து பத்து வருஷம் சின்ன பத்து வருஷமாக நீங்கள் ஒர்க் பண்ணணும் ஐடி குவாலிஃபிகேஷனோட. ரெண்டு உங்களுக்கு கண்டுக்கணும். ஸோ ரோடு இன்ஸ்பெக்டராக உள்ளே வந்து ஏழு வருஷத்துக்குள்ளே டிப்ளமோ civil முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரொமோட் ஆகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பத்து வருஷம் நீங்கள் ஐடிஐ குவாலிஃபிகேஷனோட நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இது அடுத்து இதெல்லாம் வந்து ரேஷியோ பாருங்க. The ratio for appointment the category ஒன்று by promotion and by direct recruitment shall be given ratio one is three. The following rotation shall be followed while making appointment. அப்போ மூணு நாலு வேக்கண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், மூணு வேக்கண்ட் வந்து எக்ஸாம் எழுதி போடுவாங்க டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். ஒன்று வந்து என்ன செய்வாங்க, ப்ரமோஷனில் போடுவாங்க. அப்போ பார்த்துங்க, நாலு வேக்கண்ட் இருந்தால் ஒரு வேக்கண்ட் தான் யாருக்கு வரும், இந்த ரோடு இன்ஸ்பெக்டராக பத்து வருஷமாக ஐடிஐ ஐடிஐயோட ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை பிஇ டிப்ளமோ முடிச்சு ஏழு வருஷத்தில் உள்ளவங்களுக்கு ப்ரமோஷனில் வரும். மூணு மூணு போஸ்ட் டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வரும். இது வந்து யாருக்கு, ஓவர்சீருக்கு. நமக்கு என்னென்ன ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐ முடிச்சிருந்தா போதும். இதுதான் இந்த என்ன பண்ணிட்டாங்க, இதை தான் அவங்க கொடுத்துருந்தாங்க இதில் டிஎன்பிஎஸ்சியோட அறிவிப்புல. Must possess an I T certificate in civil draftsmanship from a government institute. ஓகேங்களா? இதான் கொடுத்துட்டாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ரூல்ஸு முடிச்சுட்டாங்க. இது வந்து நம்மளுடைய ஜிஓ உடைய end of the part. So In rule எட்டு, the expression overseer the road inspector, the expression overseer J D O or road inspector shall be substituted. இப்போ நம்ம நமக்கு வந்து என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டரா ஒருத்தர் உள்ள வர்றதுக்கு கண்டிப்பா ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் தேவைங்கிறது நமக்கு இங்கே பதிவாகி போச்சு. டெஃபினட்டா இந்த ஜிஓ படி பார்த்தாலும் என்ன போட்டிருக்கு, இந்த இந்த ஜிஓ இந்த ஜிஓ படி பார்த்தா கூட ரோடு இன்ஸ்பெக்டரா உள்ள வரணும்னா அவருக்கு கண்டிப்பா I T I certificate in civil draftsmanship தேவை அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதுக்கு பிறகு அதுல யாருக்கு வழங்கலாம், ரெண்டு பேரு ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் இருக்காங்க, ஒரே ஒரு போஸ்ட் இருக்குன்னா அதுல டிப்ளமோ civil யார் இருக்கா அவங்களுக்கு கொடுன்னு தான் இருக்கே தவிர வேற எதுவும் எக்ஸ்ட்ரா தரல இதுல. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரா என்டர் ஆகிறதுக்கு ஐடிஐ இருந்தா போதும். ஆனா இந்த ஐடிஐ முடிச்சுட்டு அடுத்த ஜேடிஓவாவோ ஓவர்சீராவோ வர்றதுக்கு தான் ப்ரமோஷன் வருது. ப்ரமோஷன்ல என்ன பண்றாங்க இவங்க, ஜேடிஓ ஓவர்சீர் ஆகுறாங்க. இப்ப சிலர் கமெண்ட்ல கேட்பாங்க, அப்புறம் ஜேடிஓ ஐ ரோடு இன்ஸ்பெக்டரா ஜாயின் பண்ணா அவங்க அப்படியேவா இருக்காங்க, ப்ரமோஷன்ல ஜேடிஓ ஆகுறாங்கல்ல, ஓவர்சீர் ஆகுறாங்கல்ல, அது மட்டும் எப்படி ஆகுறாங்க, அப்ப வந்து அதுக்கு வந்து டிப்ளமோ தேவைப்படும்ல, அப்ப வந்து இந்த இந்த ப்ரமோஷன் வந்துட்டு போவாங்களா அப்படின்னு கேட்க சிலர் கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரோடு இன்ஸ்பெக்டரா ஐடிஐ குவாலிஃபிகேஷன்ல உள்ள வாரவங்க ப்ரமோஷன்ல ஒன்னே ஆக முடியாது. பத்து வருஷம் அவங்க ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிச்சிருந்து டிப்ளமோ civil படிக்காம இருந்தா கூட அவங்க ப்ரமோட் ஆகலாம். அதுக்கு பத்து வருஷம் அவங்க உள்ள ஒர்க் பண்ணிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டிப்ளமோ civil முடிச்சிருந்தாலும் அவர் உள்ள என்டர் ஆகும் போது ஐடிஐ குவாலிஃபிகேஷன்னால ஏழு வருஷம் கழி ஏழு வருஷத்துக்குள்ள அவர் டிப்ளமோ civil முடிச்சிருந்தாருன்னா அவருக்கு ப்ரமோஷன்ல ஓவர்சீர் வழங்கலாம் அப்படின்றது. அப்ப நாலு போஸ்ட் இருக்கு நான் ஜேடிஓவில், அதுல ஒரு போஸ்ட் ப்ரமோஷன்லையும் மற்ற மூணு போஸ்ட்டும் எக்ஸாம் வச்சு போடுவாங்க அப்படின்னு தான் இருக்கு. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு நமக்கு தெளிவாக தெரியுது என்ன அப்படின்னா, ஜிஓவில் உள்ளவாறு வச்சா கூட ஐடிஐ முடிச்சிருக்கணும், கூட டிப்ளமோ இது சேர்த்துக்கலாம் தான் இருக்கு. ஓகேங்களா? ஓவர்சீர் ஜேடிஓக்கு தான் டிப்ளமோ சிவிலோட பிஇ ஆட் பண்றாங்க. ஸோ நிறையா பேர் எனக்கு கமெண்ட்டை கேட்குறாங்க இல்லையா, அப்போ வந்து ஓவர்சீருக்கு மட்டும் மஸ்ட்டு பாஸ் கொடுத்தாங்களே, அதை மட்டும் எப்படி டிப்ளமோ அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு தான் இந்த ஆன்சர் சொல்கிறேன். ஜிஓவில் அப்படி தான் இருக்குது, அமெண்ட்மெண்ட்லேயும் அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால இந்த ஜிஓ பற்றி டீட்டெயிலாக வீடியோ போடுங்க போடணும்னு அவங்க கேட்டதை விட இன்னொரு முக்கிய காரணம், இந்த ஜிஓ தான் அங்கே மேஜர் பிளே பண்ணுது ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸில். இந்த ஜிஓ தான் நம்ம நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். பாருங்கள், நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, நாகரிகமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவாக இருந்தாலும் நம்ம நம்ம அதை அக்செப்ட் பண்ணத்தான் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எந்த டவுட்னாலும் நீங்கள் ஓப்பனாக கேளுங்க.
நம்ம இந்த ஜிஓ வந்து நெட்லேயே கிடக்கு, நீங்கள் எங்கேயும் அலைய வேணாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டில் போனீங்கனாலே அங்கே ஜிஓன்னு ஒரு காலம் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸ்ன்னு வரும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் போனீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜிஓ நம்பராக இருக்கும். அதை போய் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். நம்ம சேனலில் எல்லாமே நம்ம நம்ம ஓப்பனாக போட்டுருவோம். புக்கு ஆகட்டும், சர்வேஸ் பிடிஎஃப் ஆகட்டும், மற்றவங்க மாதிரி வந்து ஏதாவது தேவைன்னா வந்து நீங்கள் இங்கே வந்து வாங்கு, அங்கே வந்து வாங்கு, காசு காசு கொடுத்து வாங்கு அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. நம்ம இன்னைக்கு கமெண்ட்ல திட்டுறவங்க போகிறவங்க எல்லாருமே நம்மளுடைய நம்மளுடைய நம்ம நம்ம என்னென்ன ஃப்ரீயாக போடுறோமோ அதை எடுத்து யூஸ் பண்ணுறவங்க தான், பண்ண போகிறவங்க தான். ஆனால் அந்த மாதிரி இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம வந்து ஒரு ஜிஓ போட்டு போட்டு அதை நம்ம ஒளிமறைவில் இந்த ஜிஓ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஒரு லிங்க் போடுறோம்னா, சார் இது இப்படி நீங்கள் எங்கே எடுத்தீங்கன்னு கேட்டால் நான் அதையும் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், இங்கேருந்து எடுத்தேன் இப்போ எடுத்துக்கோங்க அப்படின்னு. இங்கே ஒளிய மறைவுக்கு வேலையே இல்லை. ஸோ இந்த ஜிஓவை பற்றி நான் ரொம்ப டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஸ்லோ ஸ்லோவாக என்னால் என்னால் எப்படி எப்படி பேச முடியுமோ அப்படி தான் அப்படி தான் பேச முடியும். என்னால் இப்படி இப்படி தான் பேச முடியும். உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ ஸ்பீட் வைக்கணுமோ அவ்வளோ கேட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேட்ரு போய் சேர்ந்தா போதும். ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருக்காக வெயிட் பண்ணக்கூடிய டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பார்க்கட்டும், அவங்க கருத்தை கமெண்ட்ல டைப் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது ரூலோ, எது ஜட்ஜ்மெண்ட்டோ, எது ஜிஓவோ அதுதான் இங்கே பேசப்படும், அதுதான் இங்கே வீடியோவை போடப்படும். அதனால் நம்ம வந்து ஒருத்தருக்கு அன்ஃபேவராக பண்ணுறோம், ஒருத்தருக்கு ஃபேவராக பண்ணுறோம் அப்படிலாம் இல்லை. எது இருக்கோ அதான் வீடியோ போடுறோம். அப்படி மீறி கமெண்ட்டில் பேசின பேசினா ஒன்றும் கவலை இல்லை, நமக்கு நான் வந்துச்சு. ஓகேங்களா? ரியாலிட்டி இதுதான். ஓகேங்களா? Thank you.